தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தருமாறு உங்களை கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். அள்ளித்தலை முடிச்சு அலங்கார கொண்ட ஓட்டு, அள்ளித்தலை முடிச்சு அலங்கார கொண்ட ஓட்டு, மல்லிகைச்சரந்தோடுத்து மகுடங்களும் சூடிக்கொண்டு சாலையோரம் நடந்து வர கண்ணம்மா நீ சந்தோஷம் கொள்ள வைப்பதென்னம்மா. அள்ளித்தலை முடிச்சு அலங்கார கொண்ட போட்டு மல்லிகைச்சரந்தோடுத்து மகுடந்தன்னை சூடிக்கொண்டு சாலையோரம் நடந்து வரும் கண்ணம்மா மனம் சந்தோஷம் கொள்ளுதடி பொன்னம்மா. சாரி எடுத்து கட்டி சருகச்சேல நீ எங்கட்டி கொசுவம் மல்லி முடிஞ்ச சின்னம்மா நீ கொணங்குறையே என்ன பார்த்து பொன்னம்மா, நீயும் கொணங்குறையே என்ன பார்த்து கொன்னம்மா. வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில கிட்ட நானும் பார்க்க வந்தேன் கண்ணம்மா, நீ எட்டி எட்டி போவதென்ன பொன்னம்மா. அள்ளித்தலை மூடிச்சு அலங்கார கொண்ட ஓட்டு மல்லிகை சரந்தோடுத்து கண்ணம்மா நீ சாலையோரம் நடந்து வந்த சின்னம்மா, சாலையோரம் நடக்கும்போது சின்னம்மா சந்தோஷம் கொள்ளுவதென்ன பொன்னம்மா.